சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான கூட்டணி கட்சிகளில் ஒன்று தவெகவில் இணைய உள்ளதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இது உண்மையாக நடந்துவிட்டால் திமுக ஆட்டம் காணும் என்றும் தற்பொழுது அரசியல் களம் சூடுபிடிக்கும் என்றும் கூறப்படுகிறது. யார் அந்த கட்சி, எந்த காரணத்தினால் திமுகவிடம் இருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 6 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துவிட்டது என்றே கூறலாம். தமிழகத்தை பொறுத்தளவிற்கும் இதுவரைக்கும் அதிமுக, திமுக என்ற இரு கட்சிகள்தான் போட்டியே என்ற ஒரு காலகட்டம் கடந்த 50 ஆண்டுகளாக இருக்கிறது. இப்பேற்பட்ட சூழலில் தமிழக அரசியலில் மிக முக்கியமாக ஒரு நடிகர் எம்ஜிஆரை போல் வர வேண்டும் என்று கூறி அரசியல் கட்சியை தொடங்கி மக்களின் ஆதரவு, பெண்களின் ஆதரவு, இளைஞர்களின் ஆதரவு என்று ஒட்டுமொத்த ஆதரவுகளை வைத்துக்கொண்டு இருக்கின்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களுக்கு தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக திமுகவினர்கள் தொடர்ச்சியாக இடையூறுகளையும் செய்து வருகிறது. அனைத்தையும் சமாளித்து மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகவே கட்சியை தொடங்கியிருக்கிறேன் என்று கூறி தமிழக வெற்றிக் கழகத்தை தற்பொழுது வலுப்படுத்தி வருகிறார் தலைவர் விஜய் அவர்கள். இப்பேற்பட்ட சூழலில்தான் தற்பொழுது காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் திமுகவின் கூட்டணியில் இருக்கிறது. அந்த கட்சி தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதாவது தமிழகத்தை பொறுத்தளவிற்கு திமுக கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிக்கு அதிகாரங்கள் வழங்காமல் இருக்கிறது. கூட்டணியில் கூட்டாட்சி என்ற முறை திமுகவிற்கு இடமே கிடையாது. ஏனென்றால் மெஜாரிட்டியின் அடிப்படையில் திமுக பெரும்பான்மையில் இருப்பதன் காரணமாக கூட்டாட்சி என்ற ஒரு பேச்சுக்கே இடம் கிடையாது என்று ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்து வந்தார். ஆனால் விஜய் அவர்களோ தனது கொள்கை எதிரி திமுக தான், திமுகவிற்கு எதிராக யார் வந்தாலும் அவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு உண்டு என்பதை தெரிவித்திருந்தார். மேலும் காங்கிரசும் தற்பொழுது திமுகவும் பாஜகவும் தான் எதிரி என்று விஜய் அவர்கள் கூறியிருக்கிறார். இதனால் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைக்கலாம். விஜய்க்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கரூர் சம்பவம் குறித்து எந்த ஒரு கருத்தும் பதிவிடாமல் இருந்ததன் காரணமாகவும் திமுகவில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களை தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ராகுல் காந்தியிடம் கூறியதன் காரணமாகவும் கூட்டணி உறுதி செய்யப்படும்.